அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வருகிற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கேதுவும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசையான தகுதிக்கு மீறிய வெற்றிகள் கிட்டும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். பேராசையான தகுதிக்கு மீறிய வெற்றிகள் கிட்டும் காலம். இப்போ இந்த தலைப்புல இருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், அபரிமிதமான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொட்டது தொடங்கும், எதை பண்ணாலும் பெரிய அளவுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதனால தான் தொண்ணூறு சதவீத நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் இந்த கன்னி லக்னம் கன்னி ராசி வருகிறது. ஏற்கனவே இந்த ராகு கேது பயிற்சியில் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இதை கொடுத்துருப்பேன். ராகுவால் புதிய சரித்திரம் படைக்க போகும் ராசிகள்ங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பேன். அதில் அந்த கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி வருகிறது. ஏன்னா பொதுவாக பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் சூப்பராக நன்மைகளை கொடுப்பார். அடுத்து பத்தாம் இடம். இப்போ ஆறாம் இடத்துக்கு வர்றது சூப்பர். தொட்டது தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். எதை செஞ்சாலும் எதை முயற்சி பண்ணாலும் வெற்றியாக மாறும். அங்கே தான் கொஞ்சம் நீங்கள் நிதானம் வேண்டும், சரியான முயற்சி பண்ணணும். Out of the way, out of the law செய்கிறது அதெல்லாம் பண்ணீங்கன்னா வம்பு. பார்த்துக்கலாம், எவன் கண்டுபிடிப்பான், எவன் என்ன பண்ண முடியும், நம்மளால் முடியும். அந்த ஒரு அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில், ஓவர் திமிரில் நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா ஆபத்து. சரியான முயற்சி வேணும். இப்போ கெட்ட முயற்சி பண்ணீங்கன்னா அதுவும் சக்ஸஸ் ஆகும். அந்த கெட்டதும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அந்த கெட்டதால் பின்விளைவுகளை நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும்.
அந்த முயற்சிகளில் ஒரு தெளிவு வேண்டும். ஆனால் எதை செஞ்சாலும் வெற்றி உறுதிங்க, அதிரடி வெற்றிகள். ஏன்னா உங்களுக்கு இந்த ராகு சனியை போன்று பலன் செய்வார்ன்றிருக்கேன். சனி பகவான் யாருன்னா பூர்வ புண்ணியாதிபதியாகவும் காரிய வெற்றி கொடுக்கக்கூடியவராகவும் வருகிறார். எதிரிகள் அஞ்சுவர். அந்த மாதிரி தொட்டது தொடங்கும். எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம், வெற்றியாக மாறும், அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா ஐந்து ஆறு கூடைய சனி பகவான் போன்று இவர் வேலை பார்ப்பார். ஆறாம் இடத்தில் அந்த பாவிகள் இருக்கிறப்ப அபரிமிதமான நன்மைகள் நினைச்சே பார்க்க முடியாது. அதனால தான் பேராசையான தகுதிக்கு மீறியன்ட்ட தொண்ணூறு சதவீத நன்மைகளை கொடுத்துருக்கேன். இந்த வெற்றிகள் கிடைக்கும் எதை தொட்டாலும். ஆனால் முயற்சி பண்ணுறது ஒழுங்காக பண்ணுமா இல்லையா? இந்த பிரபஞ்சத்தோட இயல்பே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பல பங்கு ரிட்டர்ன் பண்ணும். அதனால் நம்ம முயற்சியும் ஒழுங்கான முயற்சி, நியாயமான முயற்சி, சுயநலமற்ற முயற்சி. கன்னி லக்னத்துக்கு கொஞ்சம் சுயநலமும் வரும். ஏன்னா புதன் அது அந்த வீட்டுக்கு அதிபதி. புதன்கிறது புத்திசாலித்தனம். ஆனால் காரியக்கார கில்லாடிகள்லாம் போட்டிருப்பேன் வீடியோஸ் கன்னி லக்னக்கு, கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு. ஏன்னா புதன் அப்படி ஒரு புத்திசாலி, ஷார்ட்கட்டெல்லாம் தெரியும், எப்படி காரியத்தை முடிக்கணுங்கிறதெல்லாம் கில்லாடி. ஆனால் இந்த சுயநலம்ங்கிறது நெகட்டிவ். முதல்ல நம்மளை பார்த்துக்குவோம், நம்மளுக்கு லாபம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அது மாதிரி சுயநலமாக எதை வேணாலும் செய்வேன்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதுவும் பலிதமாயிடும், வெற்றி கட்டு வெற்றி கிடைச்சிரும். ஆனால் அதோட பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முயற்சியில் கொஞ்சம் நிதானம், கூட இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வெற்றி கிடைக்கும். வெற்றினா ஒண்டிய வெற்றி அடைய முடியுமா? எல்லோரையும் சேர்ந்து உழைக்கிறப்ப தான் கிடைக்கும். ஸோ அதனால் சகாக்கள், கூட உள்ளவங்கள், சகோதரர்கள் இவங்களோடெல்லாம் இணைந்து செயல்பட்டுக்கணும். அப்போ தான் ஒரு தைரியமாக செயல்படலாம். இல்லாட்டி ச கூட இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஒத்தவர்கள், கூட வேலை பார்க்குறவங்க சமமாக உள்ளவர்கள், சகோதரர்கள், அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, வெற்றி கிடைக்கும், அதில் நிம்மதி இல்லாமல் போயிடும், சிக்கல் வரும், முழுமையாக இருக்காது, வெற்றியை கொண்டாட முடியாதபடி போயிடும். அது பார்த்துக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது, அதீத தைரியத்தோட. ஏன்னா பொதுவில் புதனுங்கிறது பயம், சுயநலமும் நெகட்டிவ் தான், பயந்தாங்குழி பயங்கிறது நெகட்டிவ். இப்போ ஆறாம் இடத்துக்கு வர்றப்ப எதிரிகள், மற்றவங்க, பெரியவங்க, எல்லோரும் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி ஒரு இது இருக்கும், ஒரு தன்மை இருக்கும். நீங்களும் சாது மிரண்டால், சாது தான் நீங்கள், சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு ஓவராக பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னாலும் சிக்கல்களை ஏற்படுத்தும். அதன் மூலம் மன நிம்மதி குறைவு, விரயங்களை வெட்டி அலைச்சல், வீண் விரயங்களை சந்திக்கிற மாதிரி போயிடும். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அண்டு பங்குதாரர்கள்ட்டையும் ஈக்குவலாக பங்கு கொடுத்துடணும். அங்கே போய் சிக்கல், முறிவு, பிரிவு வர்ற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுயநலவாதிகள்ன்ட்டேன், கொஞ்சம் சுயநலம் மேலோங்கும் புத்திசாலிகளுக்கு. நல்ல லாபம் கிடச்சிருக்கு, அவன் இது தானே செஞ்சான், அவனுக்கு அந்த அது அந்த பணம் கொடுத்தா போதும், இல்லை அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் கொடுத்தா போதும், அப்படிலாம் அப்படியே சுயநலமாக ஏதாவது திங்க் பண்ண தோணும். நான் தான் எல்லாம் செஞ்சேங்கிற மாதிரி கர்வம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லாட்டி இந்த கண்டகச்சனி அப்படியே ரொம்ப நம்பி அன்பாக உங்கள்கிட்ட க்ளோஸாக இருந்தவங்களெல்லாம் இழக்கிற மாதிரி பண்ணி விட்டுரும். ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஒன்றரை வருஷம். நல்ல ஏன்னா இது கண்ணு மண்ணு தெரியாமல் ஆடுனீங்கன்னா வெற்றிகள் கிடைக்குதுங்கிறப்ப, வெற்றி, புகழ், மரியாதை, இது மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறப்ப எல்லாம் அவன் அவன் அருள், அவன் செயல், அவன் போட்ட பிச்சை அப்படின்னு ஏற மனசில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா தான் சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லை உங்களை தாழ்த்தி கொள்ளுவீங்க. உங்களை தாழ்த்திக்கிறப்ப தான் உயர முடியும். ஓவராக ஆகுன்னீங்கன்னா வம்பு. அதனால் முறிவு பிரிவுகளை சந்திக்கிறது, விரயங்களை, மன நிம்மதியை குறைவை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ஆக வெற்றிகள் வர்றது நல்லதுக்காக இருக்கணும், கெட்டதாக மாறிடக்கூடாது. நீங்கள் ஜெயிக்கிறது உங்களுக்கும் நன்மை, மற்றவங்களுக்கும். அது வெற்றி கிடைக்கிறப்ப அப்படியும் பண்ணிட்டீங்கன்னா மாபெரும் வெற்றியாக இருக்கும். சுயநலமாக உங்களுக்கு ஒண்டி செஞ்சீங்கன்னா அது லிமிட்டடான வெற்றிகளாக இருக்கும். கொஞ்சம் பொதுநலத்தை கலந்து செய்கிறப்ப அது மாபெரும் வெற்றியாக பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை புகழை கொடுக்குற மாதிரி ஒரு அபரிமிதமான மிகப்பெரிய வெற்றியாக மாறும். அது கொஞ்சம் பொதுநலமும் வேண்டும். அது கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி, அதை சரி பண்ணிக்கணும். ஏன்னா நல்ல சூழல் வரும். ஐந்து ஐந்து குடைவன் ஏழாம் இடத்துல இருக்கான். அதிர்ஷ்டம் வரும். மனசுக்கு பிடிச்சவங்களை பார்க்கறது, அவங்க நட்பாகிறது. ஈவன் கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஏழு ஐந்து லிங்க்குன்னா காந்தர்வ மனம்பாங்க. மனசுக்கு பிடிச்ச ஆளை கல்யாணம் பண்ணுறது, பழகிறது, பார்க்கறது, இப்படிலாம் வரும். ஆனால் அதே அவன் ஐந்து குடையவன் மட்டுமல்ல, ஆறு குடையவனாகவும் போகிறான். ஆறு குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப நீ உங்கள் செயல்பாடுகள் வழியாக மற்றவங்க சூழல் உங்களுக்கு எதிர்ப்பாக உங்களை பகைக்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் மேலே அன்பு உள்ளவர்கள், அப்படி ஒரு பாசம் வைத்திருந்தவங்க, அன்பு வைத்திருந்தவங்களே உங்களை பகைக்கிற மாதிரி போயிடும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு விழிப்புணர்வோட.
ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணாமல், அவங்கெல்லாம் நம்ம மேலே அன்பு உள்ளவங்க, அவங்க அவங்க இருக்கிறது கூட இருக்கிறது தான் நம்மளுக்கு தெம்பு, அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு அடக்கி வாசிக்கணும். ஏன்னா ஆறில் வர்றப்ப கண்ணு மண்ணு தெரியாது, எடுத்தன் கவுத்தன்னு பிஹேவியர் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு யார்கிட்ட பேசுகிறீங்க என்ன செய்கிறீங்கன்னு தெரியாது, எதை வேணாலும் செய்வீங்க அந்த வெற்றிக்காக. அது ஆபத்து இல்லை. நல்லபடியாக முறையாக ஒழுக்கமாக அவுட் ஆஃப் the வே செஞ்சீங்க, அவுட் ஆஃப் the லா செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி தான் வரும். அது கெட்ட தசாபுத்தின்னா அப்படி தான் இழுத்துட்டு போகும். Astro Mind therapy அன்புள்ளவங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் வரும். நியாயமான விஷயங்களில் உங்களுடைய வெற்றி அடைகிற மாதிரி பண்ணுவீங்க. ஒரு ஒழுங்கு இருக்கும். இல்லாட்டி எதையும் செய்யலாம் வெற்றிக்காக அப்படின்னு. ஏன்னா அந்த புதன் அப்படிதான் புத்திசாலி, எங்கே தெரிய போகுதுன்னு ரூட்டாக போடும், தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பார்க்கும், சிக்கல் பண்ணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா புத்திசாலிகள் அப்படிதான் வளைந்து கொடுத்து அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. புத்திசாலித்தனமாக பேசி தப்பிச்சுக்குவாங்க, நடித்து செயல்பட்டு தப்பிச்சுக்குவாங்க. ஏன்னா அந்த தன்மையில் அந்த புத்திசாலிகளுக்கு இருக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது கண்டக சனி தான். கண்டங்களை எதிர்பாராத, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வேற மாதிரி கண்டங்களை, சிக்கல்களை, பயத்தை, கெட்ட சூழலை, கெட்டவர்களை காட்டி கொடுப்பார். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் அதை ஈஸியாக இது பண்ணலாம். ஒழுங்கான முயற்சி, ஒழுங்கான விஷயம் அதை செஞ்சீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். கெட்டவர்களை காட்டி கொடுக்குறப்ப அவங்க கூட சேர்ந்து கெட்ட முயற்சி, கெட்ட விஷயங்களை பண்ணுறப்ப கண்டங்களை சந்திக்கிற மாதிரி தான் வரும். இது மற்றவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் லைட்டாக தப்பிக்க வைக்கும். ஏன்னா அவர் யோகாதிபதியாக, that is புண்ணிய பூர்வ புண்ணியாதிபதியா, அப்படி புண்ணியத்திற்கு உரிய உரியவனாக வர்றதால ஏதோ தப்பிச்சுக்குவீங்க. இருந்தாலும் ஒரு ஆரம்பத்தில் கண்டம் பிரச்சனை வரும். சனி பகவான் கோச்சார ரீதியாக அந்த அளவுக்கு சரியில்லை. அண்டு சனியை போன்று வேலை செய்யக்கூடிய ராகு சூப்பராக இருக்கிறதால அந்த சனி பகவானும் உங்களுக்கு யோகாதிபதிங்கிறதால பெருசாக கெடுக்க மாட்டார். ஆனால் ராகு பத்தாம் இடத்துல இருக்கார். மரியாதை அந்தஸ்து போகிற மாதிரி உங்கள் வெற்றி கிடைக்கிற மாதிரி ச முயற்சி பண்ணிட்டீங்க, செயல்பட்டீங்கன்னா வம்பு. ஒழுக்கமில்லாதபடி செய்கிறது, பதவி பறிபோகும்பாங்க. பத்தில் குரு வர்றப்ப பதவி, மரியாதை, அந்தஸ்து பறிபோகிற மாதிரி ஆகிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் செயல்பாட்டிலையும் ஒரு ஒழுங்கை கடைபிடிப்பீங்க. இல்லாட்டி சொத்துக்களை இழக்கிறது, சொந்த பந்தங்களை இழக்கிறதுன்னு வரும். வெற்றி அடைஞ்சு நீங்கள் ஒரு பெரிய ஆளாக உங்களை வெளியில் தெரியும், உள்ளுக்குள்ளே நொந்துட்டுருப்பீங்க. ஏன்னா நாலாம் இடத்ததிபதி பத்துல இருந்து நாலாயிரம் நாலாம் இடத்தை பார்க்குறார். கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன் பகை விரோதம் வர்ற மாதிரி செயல்படுவானே எல்லோருடையும். ஏன்னா நீங்கள் பொதுவில் புத்திசாலிகள்னாலும் பயம் உள்ளவர்கள். பேசிட்டு செஞ்சுட்டு உள்ளுக்குள்ளே பயந்துட்டே இருப்பீங்க. என்ன நடக்குமா, இப்படி பேசிட்டோமே, இப்படி செஞ்சிட்டோமே, ஒரு அன்னீசினஸோடையே இருப்பீங்க. ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு ஒரு தீர்வு, அந்த ஆளை பார்த்து ஒரு வழியாக பேசி அவர் கொஞ்சம் உங்கள்கிட்ட பாசிட்டிவாக பேசுகிற வரைக்கும் அது ரெண்டு நாளோ இருபது நாளோ அது வரைக்கும் இப்போ ஒரு பயம், குழப்பம், இப்படி பண்ணிட்டோமேன்னு இனம் புரியாத ஒரு பயம் இருந்துகிட்ருக்கும். அதை செய்ய வேண்டாமே. கெட்ட விஷயம், கெட்ட வழி, கெட்டவர்கள் அவங்களோட சேர்ந்து செய்கிறப்ப தான் அந்த பிரச்சனை வரும். நல்லதோடு செய்கிறப்ப நல்லதே கிடைக்கும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த ராகுவும் சனியும் அப்படி ஒரு வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொட்டி கொடுக்க போகிறார். அதனால தான் பேராசையான தகுதிக்கு மீறிய வெற்றிகள் கிட்டும் காலம்னு இந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க்ல போட்டிருப்பேன், ராகுவால் புதிய சரித்திரம் படைக்க போகும் ராசிகள்னு. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்கள் நல்ல முத்திரை பதிப்பார்கள். நீடித்த அந்த புகழ், அந்த வெற்றி வந்து அதோட பலன் வந்து நீடித்து கிடைக்கிற மாதிரி, பல வருடங்கள் கிடைக்கிற மாதிரி. சில பேர்லாம் வந்து ஒரு ஒரு காரியத்தில் வெற்றி அடைஞ்சா கூட அந்த காரியத்தை சொல்லிக்கிற மாதிரி அப்படி இருக்கும். ஒரே வெற்றி தான் அடைஞ்சிருப்பாங்க. அது காலமெல்லாம் அவர் வாழ்நாள் முல்லா முழுவதுமாக அது சொல்லிக்கிற மாதிரி அந்த ஒரு நன்மையை தரும். அதை மாதிரிலாம் இப்போ நடக்கும். நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா பல வெற்றிகளை பார்ப்பீங்க. இல்லாட்டி என்னதான் கெட்ட தசாபுத்தினாலும் ஒரு வெற்றினாலும் நறுக்குன்னு தெரிக்கிற மாதிரி வெற்றி அடைவீங்க. மாபெரும் வெற்றியாக இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டது நம்மளுடைய திறமையெல்லாம் லிமிட்டட் தான். அவன் போட்ட பிச்சை தான். அவன் அருளால் தான் அந்த அபரிமிதமாக கிடைக்கும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் மீண்டும் வலியுறுத்துறேன், ஜெப தியானம் பண்ணிக்கணும். நல்லா இருக்குன்ட்டு அலட்சியமாக விட்டுறாதீங்க. இல்லாட்டி கெட்ட சூழல், கெட்ட முயற்சிகள் இப்படி மாற்றி சிக்கலை ஏற்படுத்திடும். அந்தஸ்து மரியாதை போகிற மாதிரி உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவானும் கெடுத்து விட்டுருவார். நல்ல மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தகுதிக்கு மீறிய அந்த பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். அப்படி ஒரு மாபெரும் வெற்றியாக கிடைக்கும். நன்றி அன்புலங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.